சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல எந்த தொழிலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஒரு மாலையை விற்று எப்படி ஒரு மாலை மூலியமாக ஐநூறுரூவா லாபம் ஈட்ட முடியும். என்னடா உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த பாக்கெட்டு, இந்த பாக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நூறுலேருந்து அதிகபட்சமாக நூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும். அந்த பாக்கெட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாலை மாதிரி தொங்கிட்டு இருக்கு. இது வந்து ஒவ்வொரு கற்பனைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனில் நம்ம எப்படி வேணுனாலும் நம்மளோட கையால் தயாரிக்கிறது தான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு கைவினை தயாரிப்பு தொழில். இதே மாதிரி ஏற்கனவே வந்து நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைவினை தயாரிப்பு தொழில் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பாக்கெட்டுகள் எல்லாமே தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மாலையாக முழு உருவம் பெற்று தொங்கிட்டு இருக்கு. இது வந்து கைவினை தயாரிப்பால் முழுக்க முழுக்க ஒவ்வொருத்தரோட கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி உருவாக்கி இருக்கிற டிசைன்ஸ் தான் இது. இது உருவாக்குறதுக்கு தேவையான குறைந்தபட்ச முதலீடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்கெட்டோட விலை ஒரு நூறுரூவாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றம்பது ரூபா வருது. இதில் வந்து ஒரு டிசைன் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில டிசைன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணோம். அதே பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடியே நீங்கள் பாக்கெட்டில் தொங்குறத பார்க்க முடியும். இந்த பொருள்கள் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு வித்தியாசமான ஒரு மாலையை உருவாக்குறோம். இந்த மாலையெல்லாம் எதுக்கு பயன்படுது அப்படின்னா நிறையா ஃபங்க்ஷன்ஸு, பர்த்டே ஃபங்க்ஷன்ஸு, அதே மாதிரி திருமண நிகழ்வு, எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே முக்கியமாக நார்மலாக நம்ம வீட்டிலேயே கூட பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி மாலையெல்லாம் வாங்கிட்டு நம்ம டிசைன்ஸை வச்சு நம்மளோட வீட்டை அலங்காரப்படுத்தியிருப்போம். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இது எல்லாமே பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்பட்டது. இது வந்து நமக்கேற்ற டிசைனுக்கு தகுந்த மாதிரி, நமக்கேற்ற ரசனைக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி வேணாலும் உருவாக்கிக்கலாம். அதே மாதிரி இது வந்து அவ்வளோ சீக்கிரம் மக்காது, அதே மாதிரி வெளுத்து போகாத தன்மை இருக்கிறனால இதோட மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது இந்த மாதிரி நம்ம பாக்கெட்டாக வாங்கும்போது ஒரு அதிகபட்சமான இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூறு முந்நூறுக்குள்ளே தான் வரும். இதை வந்து முழுக்க முழுக்க நம்மளோட கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாலையாக உருவாக்கும் போது அதனோட ஃபுல் வடிவம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாக வந்து அது உருவாகுது. இப்போ இதோட விலை பார்த்திங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் கூட போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு இதில் டிசைன்ஸை ஆட் பண்ணுறீங்களோ, அதாவது மல்டிப்புள் கலர் மல்டிப்புள் டிசைன்ஸை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒவ்வொரு மாலையும் ரேட்டு இருக்குது. இதில் குறைந்தபட்சம் நமக்கு கிடைக்கிற லாபம் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொருள் விற்றோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஐநூறுரூவா கிடைக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா கூட நமக்கு லாபம் கிடைக்கும் ஒரு பொருள் விற்கிறது மூலியமா. இதுக்கு மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கற்பனை திறன் தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு ஹோம் பேஸ்டில் ஒரு வித்தியாசமான ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் ஒரு வித்தியாசமான டிசைன் உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த தொழிலை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களை எப்போவுமே ஏமாற்றாது. ஆரம்பத்தில் இந்த தொழில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இது எப்படி சேல் பண்ணுறது, இது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சந்தேகங்கள் வரும். ஆனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். எந்த ஒரு தொழிலுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி சேல் பண்ணணும், இது எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஐடியாவுமே வராது. நாம் ஒரு பிஸ்னஸ் இறங்கி பண்ணுனா மட்டும்தான் அந்த பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ண முடியும், அந்த பிஸ்னஸை வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கான பல ஐடியாக்கள் ஒரு தொழில் ஆரம்பித்து நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு அது கிடைக்கவே செய்யும். எப்போவுமே தொழில் அனுபவம் தான் உங்களுக்கு நேர்த்தியான ஒரு பாதையை காட்டும். அதனால் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும், இதை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஐடியாவுமே வராது. எப்போவுமே ஒரு தொழில் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு பல விதமான ஐடியாக்கள் வரும். அதனால் இந்த கைவினை தயாரிப்பு பொருள்கள் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, என்னதான் நம்ம தயாரித்தாலும் இதை மார்க்கெட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன் தான் நமக்கு இருக்கும். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமே அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உங்களுடைய கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளை உருவாக்குங்க. அந்த பொருள் எந்த அளவுக்கு வந்து கவர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு மன திருப்தி வந்துச்சு அப்படின்னா, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஃபேன்சி கடைகள் நிறையா இருக்குது இதை சேல் பண்ணுறதுக்குன்னு. அந்த ஃபேன்சி கடைகளில் போயிட்டு உங்களோட டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வெளிப்படையாக காட்டுங்க. காட்டும்போது உங்களுக்கு அவங்ககிட்டருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருது, ஆர்டர் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு கடை இல்லை, ஒரு பத்து கடை ஏறி இறங்குனா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கடை, ரெண்டு கடை இல்லை நாலஞ்சு கடை கூட உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல நான் ஒரு வித்தியாசமான பிஸ்னஸ் பண்ணணும், தனித்துவமான ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு, அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே எனக்கு ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எனக்கு வருமானமாக வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, கண்ணை மூடிக்கிட்டு இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவை ஒர்த்தியான ஒரு பிஸ்னஸ் தான். இந்த தொழிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இதுக்குன்னு வந்து நீங்கள் ஒரு இடத்த ரெடி பண்ணி அங்கே தான் போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி மட்டும் வாங்கி நீங்க ஆரம்பத்தில சின்னதா பண்ணி, அதுக்கு தகுந்த மாரி அத மார்க்கெட்டிங் பண்ணி, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், உங்களோட மார்க்கெட்டிங் டெவலப் ஆனதுக்கப்புறம், இப்ப நீங்க வீடியோல பார்க்குற மாரி, இந்த மாரி பெருசு பெருசா கூட நீங்க வந்து கைவினை பொருள்கள தயாரிச்சு, அதையும் வந்து நீங்க மார்க்கெட்ல சேலுக்கு கொண்டாரலாம். இல்லையா, இன்னொரு ஐடியாவும் இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய தயாரிப்பு பொருள்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா, சின்னதா ஒரு கடை மாரி போட்டு நீங்களே என்ன பண்ணலாம், அத டிஸ்ப்ளேக்கு வச்சு நீங்களே ஓனாவே சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய உழைப்பு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய கற்பனை திறன் அத விட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து முதலீடா நீங்க பண்ண போற மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சின்னதா ஒரு அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாவே போதும். இதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா, அத மார்க்கெட் பண்ற வழி. நீங்க கஷ்டப்பட்டு பண்ணுன உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் ஃபுல்லாவே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. ஒரு கடைய போட்டு உங்களுடைய பொருள்கள், தயாரிப்புகள் எல்லாத்தையுமே டிஸ்ப்ளே படுத்துங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்களோட ரசனைக்கு தகுந்த மாரி நல்ல கவர்ச்சியா இந்த மாரி பல விதமான டிசைன்ஸில வந்து அலங்கார பொருள்கள, கைவினை பொருள்களா நீங்க தயாரிச்சீங்க அப்படின்னா, நிச்சயமா மக்கள் உங்கள தேடி வந்து உங்ககிட்ட அந்த குவாலிட்டியும், நீங்க தயாரிக்கிற அந்த தயாரிப்புகளும் புடிச்சிருக்கு அப்படின்னா, நிச்சயமா உங்ககிட்ட வாங்குவாங்க. அது மூலியமா பார்த்தீங்க அப்படின்னா, சொல் விளம்பரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நான் இந்த கடையில வாங்குனேன், எனக்கு இந்த கடையில சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவிங்க பல பேர்கிட்ட சொல்லி, இன்னும் பல கஸ்டமர்கள் வந்து உங்கள தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிஸ்னஸ் தான். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா, இத பத்தின உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் மறக்காம கீழ கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து மாடுலேஷன் ஒன்று தான். மாடுலேஷன் டூ இதே பிஸ்னஸை வேறு விதமாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி மாடுலேஷன் டூ இதே பிஸ்னஸை வேறு மெத்தடில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.